நண்பர்களுக்கு வணக்கம். தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய பதிவிலே T N P S C Group four, two, two A, P G T R B, U G T R B, U P S C Tamil மற்றும் அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் பயன்படுகின்ற வகையிலே ஒரு பாடத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். அலகு ஏழிலே தமிழரின் தொன்மை என்ற பாடம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. உலகளாவிய தமிழர் என்ற தலைப்பில் இருக்கிற ஒரு பாடத்தை உங்கள் முன் நான் வைக்க விரும்புகிறேன். இது பழைய புத்தகத்திலே இடம்பெற்றிருக்கிற ஒரு பாடம். பழைய புத்தகத்திலே பழைய புத்தகங்கள் கிடைப்பது மிகவும் அரிது. இப்போ ரன்னிங்கில் இருக்கிற புக்ஸ் நம் கையில் இருக்கும், ஆனால் பழைய புத்தகங்கள் கிடைப்பதற்கு அரிது. எனவே உலகளாவிய தமிழர் என்ற தலைப்பிலே பழைய புத்தகத்திலே வந்த ஒரு கட்டுரையை பத்தொன்பது வினாக்களாக வகுத்து தொகுத்து உங்கள் முன் வைக்க நான் விரும்புகிறேன். போட்டித் தேர்வுக்கு தயாராகின்ற நண்பர்கள் இதை கவனமோடு உள்வாங்கி தேர்வு நேரத்திலே பயன்படுத்தி வாழ்வில் வளம் பெற உங்களை வாழ்த்துகிறேன். முதல் வினா, அதாவது உலகளாவிய தமிழர் என்று சொன்னால் இதனுடைய தலைப்பை சற்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உலகளவிலே தமிழர் எந்த அளவுக்கு பரந்திருந்தனர், அவர்கள் எவ்வாறு உலகளவிலே சென்று வாழ முற்பட்டனர், எதற்காக சென்றனர், எப்படி சென்றனர், அப்படி சென்றவர்கள் அங்கே எப்படி இருக்கின்றனர் என்பதை பற்றிய ஒரு தெளிவினை இந்த பாடம் நமக்கு வழங்குகிறது என்று சொல்லலாம். உலக அளவிலே தமிழருடைய நிலை என்ன என்பதை நாம் இந்த பதிவின் மூலமாக அறிந்து கொள்ள முயற்சி செய்யலாம். ஒன்றாவது வினா, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளொடு முன் தோன்றிய மூத்த குடி என தமிழ் இனத்தின் தொன்மையை கூறும் நூல் எது? இதை நாம் அடிக்கடி கேட்டிருப்போம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்ற சொல்லை தொடரை நாம் அடிக்கடி கேட்டிருப்போம். ஆனா அதை சொன்னது யார் என்பதுதான் இப்ப நமக்கு கேள்வி. அதாவது கல் தோன்றுவதற்கு முன்னே, மண் தோன்றுவதற்கு முன்னே, அதை பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, கல்லும் மண்ணும் தோன்றுவதற்கு முன்பே. அதாவது தொடக்க காலத்திலே அந்த நாகரிக வளர்ச்சியை நாம் நில தோற்றத்தை காணுகின்ற பொழுது, வரலாற்றை காணுகின்ற பொழுது, ஒரு கல்லும் மற்றொரு கல்லும் மோதி அது சிதறி மண்ணாக மாறியிருக்கும் என்று சில அறிவியல் அறிஞர்கள் பதிவு செய்திருக்கின்றனர். அப்படி கல் தோன்றுவதற்கு முன்னே, உலகத்திலே மண் தோன்றுவதற்கு முன்னே, அடுத்து பாருங்க, வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி. அதாவது கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, எதனோடு தோன்றினான்? வாளோடு. வாள் என்று சொன்னால் வீரம், வீரத்தோடு தோன்றியவன் யார் என்று சொன்னால் தமிழன் என்பதை இங்க பதிவு செய்கிறோம். ரொம்ப ஆழமான ஒரு வரி. ஒரு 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 தொடரிலே நாம் இதை சொன்னாலும் கூட இதிலே பல வரலாற்று செய்திகள் புதைந்திருப்பதை நாம் உள்வாங்க வேண்டும். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே, கல்லும் மண்ணும் தோன்றுவதற்கு முன்பே வாளோடு, அதாவது வீரத்தோடு தோன்றிய மூத்த குடி அப்படின்னு சொன்னா பழமையான குடி, பழமையான குடி தமிழ் குடி என்று சொல்லுவார்கள். அப்ப கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என தமிழ் இனத்தின் தொன்மை, தொன்மை என்று சொன்னால் பழமை என்பது பொருள். இந்த தொடரை சொல்லிய அல்லது அறிமுகப்படுத்திய நூல் எது என்று சொன்னால் புறப்பொருள் வெண்பா மாலை. இது ஒரு இலக்கண நூல். புறப்பொருள் வெண்பா மாலை. இலக்கணம் ஐந்து வகைப்படும். எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம் என்று சொல்லுவார்கள். எழுத்துக்களை பற்றி சொல்லுவது எழுத்திலக்கணம். ஒரு எழுத்தோ மற்றொரு எழுத்தோ சேர்ந்து ஒரு சொல்லாகின்ற பொழுது அந்த சொற்களை பற்றி சொல்லுவது சொல்லிலக்கணம். இந்த எழுத்தும் சொல்லும் சேர்ந்து ஒரு பொருளை நமக்கு உணர்த்தும், அது அதை பொருள் இலக்கணம் என்று சொல்லுவார்கள். பொருள் இலக்கணம் ரெண்டு வகைப்படும், இரண்டு வகைப்படும். ஒன்று அகப்பொருள், புறப்பொருள். அகம் என்றால் என்ன? ஒத்த தலைவனும் தலைவியும் தங்களுக்குள் அடைகின்ற இன்ப நிகழ்ச்சியினை அகம் என்று சொல்லுவர், மற்றவை புறம் என்று சொல்லுவர். அந்த புறத்தை பற்றி புறத்தை பற்றி அகத்தினை ஐந்து என்று சொல்லுவார்கள், புறத்தினை மொத்தம் பனிரெண்டு என்று சொல்லுவார்கள். இந்த புறத்தை பற்றி சொல்லுகின்ற ஒரு இலக்கண நூல் புறப்பொருள் வெண்பா மாலை என்பது. அதிலே இந்த தொடர் கையாளப்பட்டிருக்கிறது. இரண்டாவது வினா, உலகிலே முதன் முதலாக தோன்றிய மனிதன் என மானிடவியல் ஆய்வாளர் யாரை குறிப்பிடுகின்றனர்? மானிடவியல் என்று சொன்னால் மனிதன், மானிடன் என்று சொன்னால் மனிதன் என்பது பொருள். மானிடன் என்பதை நாம் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். மானிடன் என்று சொன்னால் மனிதன், மானிடவியல் என்று சொன்னால் மனிதர்களை பற்றி ஆய்கின்ற ஆய்வாளர்கள். மனிதனுடைய தோற்றம் என்ன, எங்கே தோன்றினான், முதல் மனிதன் யார், இப்படி இதை பற்றி ஆய்கின்ற ஆய்வை மானிடவியல் ஆய்வு என்று சொல்லுவார்கள். அப்போ முதன் முதலாக உலகத்திலே மனிதன் முதல் முதலாக தோன்றிய மனிதன் யார் என்று மானிடவியல் ஆய்வாளர் யாரை கூறுகின்றனர் அப்படின்னு சொன்னா, முதன் முதலாக தோன்றிய மனிதன் தமிழன் என்பது நமக்கு பதிலாக கிடைக்கிறது. மூன்றாவது வினா, உலகிலே முதன் முதலாக தமிழ் இனம் எங்கு தோன்றியது? முதல் முதலாக உலகத்திலே இந்த கேள்வி அடிக்கடி வருது. குமரி கண்டத்தில் தோன்றிய தமிழ் இனம் உலகம் முழுவதும் பரவி தன் புகழை நிலைநாட்டி வருகிறது. அப்ப கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பதில் என்னன்னு கேட்டா, உலகத்திலே முதன் முதலாக மனிதன் தோன்றிய இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா குமரி கண்டம். இதுதான் நம்ம லெமூரியா கண்டம் என்று சொல்லுகிறோம். குழப்பிக்கொள்ள வேண்டாம். தமிழ் இலக்கியத்தை பாடமாக எடுத்து படிக்கின்றவர்களுக்கு இந்த நுணுக்கங்கள் எல்லாம் புரியும். பெரும்பாலும் போட்டித் தேர்வுகளுக்கு நாம் பல்வேறு பாடத்தை எடுத்த நண்பர்கள் இதை நாம் தயார்படுத்திக் கொள்ள குடிமை தேர்வு மற்ற போட்டித் தேர்வுகளுக்கு நம்ம ஈடுபடுத்திக் கொள்ள வாய்ப்பு உண்டு. எனவே சில நுணுக்கங்கள் அடிப்படை கருத்தாக இருந்தால் கூட அதை உள்வாங்குவது சற்று சிரமமாக இருக்கும். எனவே குமரி கண்டம் என்றாலும் லெமூரியா கண்டால் கண்டம் என்றாலும் ஒன்று. இந்த குமரி கண்டம் அல்லது லெமூரியா கண்டம் பற்றி ஒரு தனி பதிவை வரலாற்று அடிப்படையில் உங்கள் முன் வைக்க நான் விரும்புகிறேன். அதை படி அதை நான் உள்வாங்குகின்றது போட்டித் தேர்வுக்கு ஒரு தெளிவு நமக்கு ஏற்படும். அப்போ உலகில் முதன் முதலாக தமிழ் இனம் தோன்றிய இடம் குமரி கண்டம் அல்லது லெமூரியா கண்டம். நான்காவது வினா, தமிழ் இனம் எங்கெங்கு பரவியுள்ளது? தமிழ் இனம் உலக அளவில் பரவுதுன்னு நம்ம படிச்சிருக்கிறோம். எங்கெங்கே அப்படின்னா, உலகில் ஐக்கிய நாடுகளின் சபையின் உறுப்புரிமை பெற்ற தொன்னூற்று இரண்டு நாடுகளும் நாற்பத்தி மூன்று ஆட்சி புலங்களுமாக மொத்தம் இருநூற்று முப்பத்தைந்து நாடுகள் இருக்கிறது. மொத்தம் இருநூற்றி முப்பத்தைந்து நாடுகள். இவற்றிலே ஏறத்தாழ நூற்றி ஐம்பத்தி நான்கு நாடுகளிலே தமிழ் இனம் பரவி இருக்கிறது. உலகத்துல உலக ஐக்கிய நாடுகள் சபையில உறுப்பு உள்ள இருநூற்றி முப்பத்தைந்து நாடுகள்ல ஏறத்தாழ நூற்றி ஐம்பத்தி நான்கு நாடுகளிலே தமிழ் இனம் பரவி இருக்கிறது என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். அதாவது பத்து தமிழர்கள் முதல் ஏழு லட்சத்து ஐம்பதனாயிரம் தமிழர்கள் வரை அந்த நாடுகளில் வாழ்கிறார்கள். அதாவது மினிமம் அண்ட் மேக்சிமம் என்று சொல்லலாம். குறைந்தபட்சம் பத்து தமிழர்கள் முதல் அதிகபட்சம் ஏழு லட்சத்து ஐம்பதனாயிரம் தமிழர்கள் வரை இப்படி பல நாடுகளிலே வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களிலே அவர்களோடு இருபது நாடுகளிலே இருபது நாடுகளில் லட்சத்திற்கும் மேற்பட்ட தமிழர்கள் வாழ்கிறார்கள். உலக நாடுகள் இருநூற்றி முப்பத்தைந்து நாடு சொன்ன இல்லையா, அதுல ஏறத்தாழ நூற்றி ஐம்பத்தி ஐந்து நாடுகள்ல தமிழ் இனம் பரவி இருக்கிறது. இந்த நூற்றி நாற்பத்தி ஐந்து நாடுகளில் இருபது நாடுகளிலே ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட தமிழர்கள் வாழ்கின்றனர் என்பது நாம் அறிய வேண்டிய ஒரு செய்தி. உம் கொஞ்சம் கவனமா இதை உள்வாங்கிங்க. ஐந்தாவது வினா, தமிழர்கள் எதற்காக அயல் நாடுகளுக்கு சென்றனர்? ஏனென்று சொன்னால் மண் நம்ம தமிழுடைய சிறப்பை நம்ம பார்த்தோம். கல் தோன்றி மண் தோன்ற காலத்தே முன் தோன்றிய குடி என்று நாம் பார்த்தோம். நம்முடைய நாடு எந்தவித செல்வத்திலேயும் குறைவில்லாத நாடு. ஆனா இருந்தாலும் தமிழர்கள் ஏன் அயல் நாடுகளுக்கு சென்றனர் என்ற ஒரு வினா எழுகிறது. குறிப்பாக வாணிகத்தின் காரணமாக, வியாபாரத்தின் காரணமாக தமிழர்கள் அயல் நாடுகளுக்கு சென்று அங்கே ஒரு வேலை செட்டில் ஆகி, இப்போ நம்முடைய பிள்ளைகள் ஃபாரினுக்கு போயிட்டு வேலைக்கு போறாங்க, ஐடி கம்பெனியில் அங்கேயே செட்டில் ஆகி அங்கேயே வீடு வாங்கி அங்கே குடியுரிமை பெற்று இருப்பது போல வாணிகம் செய்வதற்காகவும் அதே நேரத்தில் வேலை வாய்ப்பு ஆகிய காரணங்களுக்காகவும் தமிழர்கள் அயல் நாடுகளுக்கு சென்றனர் என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். சங்க இலக்கியத்திலே இது குறித்த செய்தி நமக்கு தெளிவாக பல இடங்களிலே காணப்படுகிறது. அடுத்து ஆறாவது வினா, தமிழர் கடல் கடந்து வாணிபம் செய்தனர் என்பதற்கு அடிப்படையாக இருந்த இலக்கிய சான்றுகள் எது? கடல் கடந்து வாணிபம் செய்தனர் என்பதற்கு ஒரு சான்று கேட்கிறாங்க கேள்வி. இந்த பாடத்துல கொடுத்திருக்கிறது ஔவையார் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு. இங்க தவறா டைப் பண்ணிக்கிறேன் தரை என்று சொல்லி இதை திரையா மாத்திக்கிடுங்க. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்பது ஔவையாருடைய பாடல். திரவியம் என்று சொன்னால் செல்வம் என்பது பொருள். திரவியம் என்பதற்கு செல்வம் என்று பொருள். புரியுதுங்களா? திரை என்பது திரை என்று அலைகள் அலைகள் அலை அலை மோதுகின்ற அல்லது அலைகள் மிகுந்த அந்த கடலையும் தாண்டி நாம் செல்வத்தை தேடுவதற்காக செல்ல வேண்டும் என்பது இங்கே நமக்கு பாடம். இந்த பாடத்தை புகட்டியவர் அக்காலத்திலேயே ஔவையார். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு. இதற்கு சான்றாக சாதுவன் வாணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்றான் என்ற குறிப்பு மணிமேகலையிலே நமக்கு இருக்கிறது. மணிமேகலை பார்க்கின்ற பொழுது இந்த சாதுவன் யார், எதற்காக சென்றான் என்ற அந்த கதையை அல்ல வரலாற்று செய்தியை நாம் பார்க்கலாம். ஏழாவது வினா, அரசியல் காரணமாக அயல் நாடு சென்ற தமிழர்கள் யார்? அரசியல் காரணமாக அயல் நாடுகளுக்கு தமிழர்கள் சென்றார்கள் என்ற செய்தி பதிவு நாம் அறிகிறோம். எனவே யார் எப்படி அப்படின்னு கேட்டா, ஆங்கிலேயர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் பார பிரெஞ்சுக்காரர்களும் தமிழர் சிலரை அடிமை கூலிகளாக்கி அவர் நம் நாடுகளுக்கு அழைத்து சென்றனர். ஏனென்று சொன்னால் ஆங்கிலேயருடைய ஆட்சியிலேயும் பிரெஞ்சுக்காரருடைய ஆட்சியிலேயும் நம்முடைய நாடு பல காலமாக அடிமைப்பட்டிருந்ததை நாம் அறிவோம். படி படிப்படியாக படிப்படியாக. ஏனென்று சொன்னால் நம்முடைய நாடு வந்தாரை வாழ வைத்த நாடு என்று சொல்லலாம். எவரெவர் நம்முடைய நாட்டிலே காலடி எடுத்து வைத்தார்களோ எவரையும் போய் என்று சொல்லாமல் அனைவரையும் அரவணைத்து சென்ற நாடு நம்முடைய நாடு. எனவே நம்முடைய நாட்டுல பாத்தீங்கன்னா ஒருத்தர் கால் வைக்கல. பிரெஞ்சுக்காரர், டச்சுக்காரர், ஆங்கிலேயர், இந்த முக முக முகலாயர், இப்படி உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் நம் நாட்டிலே வந்து ஆட்சி செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் வரலாற்றிலே அறிகிறோம். எனவே ஒரு காலகட்டத்திலே ஆங்கிலேயர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் நம் நாட்டை ஆளுகின்ற பொழுது சிலரை அடிமை கூலிகளாக்கி லேபரா கொண்டு போய் அவர் நாடுகளுக்கு அழைத்து சென்றனர். அப்படி சென்றவர்கள் அங்கேயே செட்டில் ஆகி அங்கேயே தங்கி தம்முடைய குடும்பத்தை வளர்த்து கொண்டதினாலே இவர்கள் அயல் நாட்டில் இருக்கின்ற தமிழர்கள் அப்படின்ற ஒரு பட்டியலுக்குள்ளே அவர்கள் வருகிறார்கள். சிலர் நாட்டில் ஏற்பட்ட பஞ்சத்தின் காரணமாக அயல் நாடு சென்றனர். ஒரு சில பகுதியினர் ஒரு காலகட்டத்திலே நம்முடைய நாட்டிலே கொடுமையான பஞ்சங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அதை கூட வரலாறில் நாம் காண இருக்கிறோம். அந்த பஞ்சத்தின் காரணமாக பலர் அல்லது சிலர் நம் நாட்டை விட்டு அயல் நாடுகளில் சென்று குடியேறினர் என்று சொல்லலாம். மற்றும் சிலர் அந்நியர் படையெடுப்பின் காரணமாக தமிழகத்தை விட்டு பிழைக்க சென்றனர். கொஞ்சம் இந்த கேள்விக்கு முன்னால நான் சொன்னேன், பலருடைய படையெடுப்பு நம்முடைய நாட்டில் நிகழ்ந்திருக்கிறது. டச்சுக்காரர், ஆங்கிலேயர், பிரெஞ்சுக்காரர், போர்ச்சுகீசியர், முகமதியர், இப்படி பலருடைய படையெடுப்பு நம்முடைய நாட்டில் வந்த காரணத்தினாலே அதற்காக சிலர் இந்த நாட்டிலே பிழைக்க வழி இல்லாமல் மற்ற நாடுகளுக்கு சென்று குடியேறியிருக்கலாம் என்று அறிஞர் பெருமக்கள் கருதுகின்றனர். எட்டாவது வினா, அயல் நாட்டு அயல் நாடு சென்ற தமிழருடைய நிலை என்ன? இப்படி பல அயல் நாடுகளுக்கு சென்ற நம்முடைய தமிழ் மக்களுடைய நிலை என்ன? ரொம்ப சிறப்பாக அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். பதில பாருங்க. தமிழர் புலம்பெயர்ந்து சென்று பல நாடுகளில் வாழ்ந்தாலும் தமது உடல் உழைப்பாலும் நேர்மையாலும் அந்நாடுகளை வளம் பெற செய்துள்ளனர். எங்கு சென்றாலும் தமிழன் சொல்வ, தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு என்று பின்னால கடைசியில கூட அதை நான் கோடிட்டு காட்டுகிறேன் காட்டியிருக்கிறேன். அவர் எங்கு சென்றாலும் தம்முடைய உடல் உழைப்பாலும், வினையே ஆடவருக்கு உயிர் என்று சொல்லி சென்ற பதிவிலே நாம் கா யாரும் சோம்பி இருப்பதில்லை. தமிழன் எருவனும் எருவனும் சும்மா உட்கார்ந்து சார் சா உண்பதே கிடையாது. எனவே தம்முடைய உடல் உழைப்பாலும் நேர்மையாலும் அந்நாடுகளை அந்த நாடுகளையே வளம் பெற செய்துள்ளனர். அங்கு தம் திறமையை நிலைநாட்டி நல்ல உயர் பதவிகள் பலவற்றிலே பணியாற்றி இன்றும் வருகின்றனர், இன்றைக்கும் பணியாற்றி கொண்டிருக்கின்றனர். அது மட்டுமல்ல, அது தொழில்துறையாக இருக்கட்டும், கல்வித்துறையாக இருக்கட்டும், கணினி துறையாக இருக்கட்டும், அனைத்திலும் நம்முடைய தமிழர்கள் கால் ஊன்றி சிறப்பு செய்து வருகின்றனர் என்று சொன்னால் மிகையாகாது. அதே நேரத்திலே அறிவாற்றலையும் ஆளுமை திறனையும் வெளிப்படுத்துகின்ற வகையிலே உயர் பதவிகளை அவர்கள் மற்ற நாடுகளிலே வகித்து வருகின்றனர். அறிவாற்றல், ஆளுமை, அந்த பர்சனாலிட்டி என்று சொல்லுவார்கள். இவை அனைத்தும் நிரம்பிய தமிழர்கள் மிக மிக உயர் பதவிகளிலே அவர்கள் வகித்து வருகிறார்கள். தாமும் வளம் பெற்று உயர்ந்துள்ளனர். தம் உரிமைகளையும் அவர்கள் இழந்து விடாமல் அந்த நாட்டிலே நிலைநாட்டி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்க செய்தி. ஒன்பதாவது வினா, பிற நாடுகளிலே தமிழர் தம் பண்பாட்டை எவ்வாறு நிலைநாட்டியுள்ளனர்? நம்முடைய பண்பாட்டை எப்படி பாருங்க. உதாரணத்துக்கு ஒண்ணு, தமிழர் சிங்கப்பூர், மலேசியா, பினாங்கு தீவு ஆகிய நாடுகளிலே கோவில்கள் கட்டி ஆண்டுதோறும் திருவிழாக்களை சிறப்பாக நடத்தி வருகின்றனர். முக்கியமா குறிப்பா நம்ம பார்த்தோம்னா இங்க பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர், அதுக்கப்புறமா மலேசியா, அதுக்கப்புறம் பினாங்கு தீவு, இவற்றில் பார்த்தீங்கன்னா கோயில்களை கட்டி ஆண்டுதோறும் சிறப்பாக அந்த திருவிழாக்களை நடத்தி வருகிறார்கள்.
குறிப்பா சொல்லணும்னா பரப்பளவில் ரொம்ப மிக சிறிய தீவு ரீயூனியன் தீவிலே வாழ்பவர்கள் பெரும்பாலும் தமிழர்கள். ஆனால் அவர்கள் பிரெஞ்சுக்காரர்களாலே புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலிருந்து ஒப்பந்த கூலிகளாக, அக்ரிமெண்ட் லேபர் என்று சொல்வார்கள், அங்கு குடியமர்த்தப்பட்டவர்கள். அவர்கள் பிரெஞ்சு நாட்டினுடைய ஒரு பகுதியாக கருதப்படும் அந்த தீவிலே வாழும் அந்த தமிழர்கள் அனைவரும் தமிழ் பேசுவது கிடையாது, பிரெஞ்சு மொழியையே பேசுகின்றனர். அப்போ தொடக்க காலத்துல பிரெஞ்சு பிரெஞ்சுக்காரர்களாலே அவர்கள் கூலிகளாக அழைத்து செல்லப்பட்டு ஒப்பந்தம் அக்ரிமெண்ட் போட்டு அவங்களை கூட்டிட்டு போனாங்க. எத்தனையோ ஆண்டுகள் கடந்தாலும் கூட அவர்கள் அங்கே தமிழ் பேசுவது கிடையாது. ஏன் என்று சொன்னால் பிரெஞ்சு ஆட்சி இருப்பதனால பிரெஞ்சு மொழியே பேசுகின்றனர். இருந்தாலும் அவர்கள் தமிழை பேசாத போதும், இதுதாங்க முக்கியமானது நமக்கு, தமிழை அவர்கள் பேச முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டாலும் தமிழ் பண்பாட்டை மறவாது இந்த தீவிலே காவடி எடுப்பது, தேர் இழுப்பது, கொடியேற்றுவது போன்ற நிகழ்ச்சிகள் இன்றைக்கும் நடந்து வருகின்றன என்பது வரலாற்றிலே பதிவு செய்யப்பட வேண்டிய ஒரு செய்தி. அடுத்து பத்தாவது வினா பாருங்க. தமிழ் எந்தெந்த நாடுகளில் ஆட்சி மொழியாக உள்ளது? தமிழ்நாட்டில் ஆட்சி மொழி it's okay. ஆனா மற்ற நாடுகளில பார்த்தீங்கன்னா இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா ஆகிய நாடுகளிலே தமிழ் ஆட்சி மொழியாக திகழ்கிறது. இந்த வினாக்களெல்லாம் கேட்கப்பட்டிருக்கிறது. கவனத்தோடு குறிப்பெடுத்து கொண்டு இதை பயன்படுத்த நண்பர்களை நான் அன்புடன் வேண்டுகிறேன். பதினோராவது வினா, இலங்கையில் வாழும் தமிழ தமிழர்கள் எம்மொழி வாயிலாக கல்வி பயின்றன பயில்கின்றனர்? இலங்கையில வாழ்கின்ற தமிழர்கள் எந்த மீடியம்ல படிக்கிறான்? நம்மெல்லாம் தமிழ்நாட்டில் வாழ்கின்ற நம்ம பிள்ளைங்க எல்லாமே இன்றைக்கு தமிழ் மீடியம் ஸ்கூலுக்கு போறாங்க. மன்னிக்கவும், எல்லாமே மெட்ரிகுலேஷன் ஆங்கிலம் வழியாக தான் நம்முடைய பிள்ளைகள் தொண்ணூறு தொண்ணூத்தைந்து சதவீதம் பிள்ளைகள் ஆங்கில வழியாக தான் கல்வியை இன்றைக்கு நம்முடைய தமிழகத்திலே கற்றுக்கொண்டிருக்கின்றனர். அது ஒரு நாகரிகம் போல மாறிவிட்டது. அந்த ஒரு காரணத்தினால தான் அரசு பள்ளிகளிலே அல்லது தமிழ் சொல்லி தருகின்ற தமிழ் வழி பள்ளிக்கூடங்களிலே பிள்ளைகளுடைய எண்ணிக்கை குறைவதற்கும் ஆசிரியர் பற்றாக்குறை ஏற்படுவதற்கும் ஒரு மிகப்பெரிய காரணம். இது ஒரு மாடலா நம்ம நினைக்கிறோம். ஆனா இலங்கையில வாழும் தமிழர்கள் பாருங்க, தொண்ணூத்தஞ்சு சதவீதத்தினர் தொண்ணூற்றி ஐந்து சதவீதத்தினர் தொடக்க பள்ளி முதல் பல்கலைக்கழகம் வரை தமிழிலேயே கல்வி பயில்கின்றனர். இவனை பார்த்தாவது நமக்கு புத்தி வரணும் இல்லைங்களா? பாருங்க, ஏறக்குறைய இலங்கையிலே வாழ்கின்ற தமிழர்கள் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் முதல் சதவீதத்தினர் தொடக்கப்பள்ளி, அதாவது எலிமெண்டரி எஜுகேஷன் சொல்ற அதுல இருந்து யூனிவர்சிட்டி லெவல் வரைக்கும் டிகிரியை கூட அவங்க எதில் படிக்கிறான்னு கேட்டா தமிழிலேயே கல்வி கற்கின்றனர் என்பது இங்கே பதிவு செய்யப்பட வேண்டிய செய்தி. இது நமக்கு ஒரு பாடமாக கூட அமையலாம். அடுத்து பனிரெண்டாவது வினா, தமிழ் ஒரு பாடமாக போதிக்கப்படும் நாடுகள் யாவை? இது தமிழ்ல ஒரு லெசன் கம்பல்சரி அந்த சப்ஜெக்ட்ல கரிக்குலத்துல வச்சிருக்கிறாங்க. சிங்கப்பூர், மொரிஷியஸ், மலேசியா, பிஜி தீவு, தென் அமெரிக்கா, கனடா, பிரிட்டன் ஆகிய நாடுகளிலே தமிழ் ஒரு பாடமாக கற்பிக்கப்படுகிறது. அங்கே தமிழ் துறை இருக்கிறது. ஒவ்வொரு கல்லூரிகள் பள்ளிகளிலே தமிழ் ஆசிரியர், தமிழ் பேராசிரியர் பெருமக்கள் தமிழை ஒரு பாடமாக, இது ஒரு மிகப்பெரிய பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இது இன்றியமையாத வினா. அடுத்து பதிமூன்றாவது வினா, இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா ஆகிய நாடுகளிலே தமிழ் மற்றும் தமிழருடைய நிலை என்ன? இலங்கை, கொஞ்சம் இருங்க மேலே ஏற்றிக்கிறேன். இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா ஆகிய நாடுகளிலே தமிழ் மற்றும் தமிழருடைய நிலை, தமிழனுடைய நிலைமையும் தமிழருடைய நிலைமையும் என்ன? அது கொஸ்டின் நமக்கு பாருங்க. இதுதான் முக்கியமாக இதெல்லாம் பார்க்க போறோம். தமிழை பாடமொழியாக பயிலவும் தமிழியல் ஆய்வுகளை மேற்கொள்ளவும் அங்கே வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. எங்க? இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா ஆகிய நாடுகளை தமிழை பாடமொழியாக தமிழ் மொழி வாயிலாக படிக்கவும் தமிழ் சார்ந்த ஆய்வுகளை மேற்கொள்ளவும் அங்கே வசதிகள் அதிகமாக செய்து செய்து தரப்படுகின்றன. இந்த நாடுகளிலே இசை, நாட்டியம், நாடகம் முதலியவை கற்பிக்க ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது. இது ரொம்ப இன்றியமையாத ஒரு செய்தி என்று சொல்லலாம். அதே நேரத்தில் அச்சு, ஒளி ஒளி ஊடகங்களை உலகெங்கும் தமிழர் நடத்தி வருகின்றனர். பிரிண்டிங்காக இருக்கட்டும், தமிழ் பிரிண்டிங், அப்புறம் ஒலி ஒளி சாதனங்கள் மூலமாக தமிழை மையப்படுத்தி பல செய்தி, பல நிகழ்வுகளை நடத்தி வருகின்றனர். தமிழர் இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் முதலிய நாடுகளில் உள்ளாட்சி தேர்தல்களிலே வெற்றி பெற்று ஆட்சி பொறுப்புகளை வகித்து வருகிறார்கள். இதை நம்ம தே இதில் கூட பார்க்கலாம். அது அண்மையில கூட செய்தித்தாள்கள் அந்த ஊடகங்களே வந்தது. இவர்கள் மலேசியா, இலங்கை, சிங்கப்பூர் முதலிய நாடுகளிலே தேர்தலிலே வெற்றி பெற்று ஆட்சி பொறுப்புகளை அவர்கள் வகித்து வருவது பாராட்டப்பட வேண்டிய ஒரு செய்தி. பலர் அயல் நாடுகள் சென்றாலும் தம் புலம்பெயர்ந்து சென்றாலும் தம் தாயகத்தை மறவாமல் உள்ளனர். அவர்கள் பல நாடுகளுக்கு சென்று எவ்வளவு உச்சத்துக்கு சென்றாலும் அவருடைய எண்ணங்கள், அவருடைய சிந்தனை, அவருடைய பற்று என்பது தமிழையும் தமிழ்நாட்டையுமே சுற்றி வருகிறது என்பதை நாம் மறுக்கவும் கூடாது, மறைக்கவும் கூடாது. பதினான்காவது வினா, தமிழுக்கு அரும்பணியாற்றிய தமிழுக்கு அரும்பணியாற்றிய தமிழுக்கு அரும்பணியாற்றிய மேல் நாட்டார் யாவர்? தமிழுக்கு அரும்பணியாற்றிய மேல் நாட்டார் யார்? அமெரிக்க நாட்டு பேராசிரியர்கள் V S Rajan, George L Hart, Kausalya Hart, Sim Lindholm, Indra Norman Indra Norman, Al Shipman, W Clothey, James Franca, மறைந்த பேராசிரியர் ஏ கே ராமானுஜம் முதலியோர் தமிழுக்கு அரும்பணி ஆற்றியுள்ளனர் என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். இது வந்து தமிழுக்கு அரும்பணி ஆற்றிய மேல் நாட்டார், தமிழுக்கு அரும்பணி ஆற்றிய மேல் நாட்டார்கள். திரும்பவும் பாருங்க, அந்த கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. அமெரிக்க நாட்டு பேராசிரியர்கள் V S Rajan, George L Hart, Kausalya Hart, அப்புறம் C M Silindworm, Indira, Norman, Hal Shipman, W Grothey, James Franca, மறைந்த ப்ரொஃபசர் ஏ கே ராமானுஜம் முதலியோர் தமிழுக்கு அருந்தொண்டாற்றியவர்கள் என்பதை நாம் மறக்கக்கூடாது. பதினைந்தாவது வினா, உலக தமிழர்களை இணைக்கும் பாலமாக திகழ்வது எது? உலகளவிலே பல நிலைகளிலே தமிழர்கள் பரவி இருக்கின்றனர். இவர்களை இணைக்கிற ஒரு பாலம் எது? பாடத்திலே ஒரு கருத்து அழகாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பல நாடுகளுக்கு சென்ற தமிழர்கள் தம் வருவாயை மட்டும் நோக்காமல் தமிழை வளர்க்கும் செயல்களிலே ஈடுபட்டு வருவது அவரது மொழி பற்றை காட்டுகிறது. அவர்கள் பணம் சம்பாதிக்க திரைக்கடலோடியும் திரவியம் தேடி என்பதற்கேற்ப அவர்கள் பொருளீட்டுவதற்காக சென்றாலும் கூட அவர்கள் தமிழையோ தமிழ் நாட்டையோ மறவாமல் வாழ்ந்து வருகின்றனர் என்பது உள்ளங்கை நெல்லிக்கனி. என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இருபத்தி நான்கு மணி நேரம் ஊடகங்களிலே, குறிப்பாக வானொலி, தொலைக்காட்சி, இணையதளம், இன்டர்நெட்னு சொல்றோம் இல்லையா, இதுல அவர்கள் தமிழ் நிகழ்வுகளை கேட்கவும் காணவும் ஆங்காங்கு வாழும் தமிழர்கள் அந்தந்த நாட்டு அரசரிடம் அனுமதி பெற்று உள்ளார்கள். எனவே கவர்மெண்டோட பர்மிஷன் வாங்கி அவர்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா தமிழ் நிகழ்ச்சிகளை, தமிழ் செய்திகளை தம்மோடு இணைத்து கொண்டு தமிழ் உணர்வோடு அவர்கள் வாழ்கின்றனர் என்பது பதிவு செய்யப்பட வேண்டிய செய்தி. இந்த ஊடகங்கள் தமிழர்களை இணைக்கும் பாலங்களாக திகழ்கிறது. பதினாறாவது வினா, அயல் நாட்டு தமிழர்கள் எவ்வவற்றை தம் தாயகத்திலிருந்து தருவித்துக் கொள்ளுகின்றனர்? பல நாடுகளிலே தூரத்தில் இருந்தாலும் கூட சில பொருட்களை அவர்கள் நம்முடைய தாய் நாட்டிலிருந்து அவர்கள் பெற்றுக் கொள்கின்றனர். குறிப்பா சொல்லணும்னு கேட்டா உணவுப் பொருட்கள், உடைகள், திரு திருவிழாக்களுக்கான பொருட்கள், இசைக்கருவிகள், தமிழ் நூல்கள், இதழ்கள், கோவில் சிலைகள் என பண்பாட்டுக்கு தேவையான பொருட்களை அவர்கள் தாயகத்திலிருந்து எங்கிருந்தாலும் அவர் தாயகத்திலிருந்து அவர்கள் பெற்றுக்கொள்கின்றனர் என்பது பதிவு செய்யப்பட வேண்டிய செய்தி. பத் பதினேழாவது என்ன பாருங்க, அயல் நாட்டு தமிழர்கள் தாயகத்திலிருந்து கலைஞர்களை எதற்கு அழைத்து மகிழ்கின்றனர்? அவ்வப்பொழுது நம்முடைய நம்முடைய தாயகத்திலிருந்து சில கலைஞர்களை அவர்கள் இருக்கிற நாடுகளுக்கு அழைக்கிறார்கள். எப்போ அப்படின்னு கேட்டா பண்பாட்டு நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகளுக்கு நம்முடைய கலைஞர்கள் அழைக்கப்பட்டு அவர்கள் மூலமாக நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு தமிழிலே தங்களை திளைத்துக் கொள்ளுகின்ற ஒரு பழக்கம் வழக்கம் அவர்களுக்கு இருப்பதை நாம் உணர வேண்டும். பதினெட்டாவது கேள்வி, எங்கு சென்றாலும் தமிழர்கள் எவ்வாறு வாழ்கின்றனர்? எங்க போனாலும் அவங்களுடைய ஒரிஜினாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவர்க்கோர் குணம் உண்டு என்று எங்கு சென்றாலும் தம் பண்பாட்டு அடையாளங்களை மறவாமலும் மாற்றிக்கொள்ளாமலும் வாழ்கின்றனர். நான் அடிக்கடி சொல்வது உண்டு, எப்படி வேண்டுமானால் வாழ்வது வாழ்க்கையல்ல, இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதுதான் வாழ்க்கை. அதை கருத்திலே கொண்டு எங்கு சென்றாலும் நாம் தமிழன் இப்படிதான் இருக்க வேண்டும், தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவர்க்கோர் குணம் உண்டு என்ற பண்பாட்டை மனதிலே கொண்டு அவர்கள் அந்த நாடுகளிலே உலகின் பல பகுதிகளிலே வாழ்ந்து வருகின்றனர் என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். தமிழர் உலகெங்கும் எந்த கொள்கையை உறுதியாக வாழ்கின்றனர்? எந்த எங்க வாழ்ந்தாலும் அவங்களுடைய கொள்கை என்ன அப்படின்னு கேட்டா, கணியன் பூங்குன்றனாரின் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வாக்கை மெய்ப்படுத்தும் வகையிலே வாழ்கின்றனர். யாதும் ஊரே, நாமெல்லாம் ஒரே ஊரு. கேளீர் என்று சொன்னால் உறவினர்கள் என்பது பொருள். நாம் எங்க வாழ்ந்தாலும் நாமெல்லாம் ஒரே ஊரு, நாமெல்லாம் உறவினர்கள் என்ற அந்த கணியன் பூங்குன்றன் வாழ்க்கை மனதிலே கொண்டு அவர்கள் வாழ்கின்றனர். என்னுடைய எண்ணை உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயன்பட்டிருக்கும் என்று நினைக்கிறேன். இது நம்முடைய புதிய புத்தகத்தில் இல்லாத ஒரு செய்தி. பழைய புத்தகத்திலிருந்து எடுத்து குறிப்புகளை எடுத்து வினாக்களாக உங்களுக்கு எளிதிலே பயன்படுகின்ற வகையில், ஏனென்று சொன்னால் தேர்வுக்கு தயாராகின்ற நண்பர்கள் பல படித்து கொண்டிருக்கலாம், பலர் பணியாற்றி கொண்டிருக்கலாம், சில குடும்ப பெண்களாக இருக்கலாம். அதை வினாக்களாக மாற்றி கன்வெர்ட் பண்ணி புத்தகங்கள் கிடைக்கும். அதை எப்படி வினாக்கள் கேட்கப்படும் என்ற ஒரு அந்த டெக்னிக் தெரியாமல் இருக்கலாம். எனவே உங்களுக்கு பயன்படுகின்ற வகையிலே மிக எளிமையாக்கி இதை வினாக்களாக வடிவமைத்து உங்கள் முன் வைத்திருக்கிறேன். உலகளாவிய தமிழர் உலகளாவிய தமிழர் என்ற தலைப்பில் இருக்கிற இந்த பதிவு உங்களுக்கு பயன்பட்டிருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இதை கவனமோடு கேளுங்கள், திரும்ப திரும்ப கேளுங்கள். நண்பர்களுக்கும் தமிழை விரும்புகின்ற அன்பர்களுக்கும் இதை நீங்கள் ஷேர் செய்யுங்கள். கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கட்டாயம் பதிவு செய்யுங்கள். தமிழும் தங்கையாவும் என்ற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து நான் இப்படிப்பட்ட செய்திகளை உங்கள் முன் வைப்பதற்கு அது ஊக்கமளிக்கும் என்ற நிலையிலே இந்த பதிவோடு நான் விடைபெறுகிறேன். மற்றொரு பதிவோடு திரும்பவும் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.